பூரினாவே நமக்கு ஞாபகம் வருது உருளைக்கிழங்கு மசாலா தான். ரெண்டோட காம்பினேஷனும் வேறு லெவலில் இருக்கும். அந்த மசாலா எப்படி செய்ய போகிறோன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் இந்த மூணுத்தையும் நம்ம கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுட்டு வேக வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மூணுத்தையும் இந்த கடலை மாவு தண்ணியில் சேர்த்து நம்ம கலக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பச்சை பட்டாணியை வேக வச்சு அதையும் கொஞ்சமாக இதில் சேர்த்து கலக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான உப்பு அதையும் சேர்த்து கலக்கி விட்டுட்டு இந்த மசாலா உங்களுக்கு நல்லா கெட்டியாக வேணும்னா இதை கொதி வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், கெட்டியாக இருக்கும். ஸோ இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் கூட ஓகே அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலாவை நம்ம கொதிக்க விட்டோம்னா நம்மளோட பூரி மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். அதுக்கு நடுவில் நீங்கள் வந்து அந்த 10 நிமிஷத்துக்கு நடுவில் அப்பப்போ வந்து கிண்டி விடணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசாலா நமக்கு அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ கிண்டி விடணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. ஹைலேயும் வைக்க வேணாம், லோவ்லேயும் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேம் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து அது மேலே தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக, அதாவது ஒரு ஃப்ளேவருக்கு லைட்டாக கொத்தமல்லி தூவி விடுங்க. நிறையா தூவி விடாதீங்க, லைட்டாக சும்மா போட்டால் போதும். அதை தூவி விட்டுட்டா நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பூரி எப்படி செய்யறதுங்கிறதையும் லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.